தமிழரசு கட்சியுடைய முடிவென்று சொல்லி தன்னிச்சையாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியை ஏதோ ஒரு விதத்துல ஹைஜாக் பண்ணி கொண்டு அந்த முடிவுகளை எடுத்து, அதாவது ஜனநாயக ரீதியாக இல்லாம இந்த முடிவுகளை எடுத்து திணிக்க பார்க்கிறார் மக்கள் மத்தியில எதிர்கட்சி தலைவருக்கு வாக்கு செலுத்தும்படி. ஆகவே இது வந்து தமிழ் மக்களுடைய ஒரு முடிவு அல்ல. தமிழ் மக்களுடைய முடிவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நன்றி சொல்லுகிறதற்காகவும், அவருக்கு அந்த கடந்த இரண்டு வருடம் அவர்கள் எங்களுக்கு தந்த மூச்செடுக்கின்ற அவகாசம் தந்ததுக்காகவும், அதே நேரம் வருகின்ற ஐந்து வருடம் முக்கியமான இக்கட்டான சூழ்நிலையில நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் பொருளாதார ரீதியாக, அதுல எங்களை மறுபடியும் மீட்டெடுப்பதற்கு தகுதியான தலைவர், பலம் வாய்ந்த தலைவர் என்ற அடிப்படையில அவரை கொண்டு வந்தால்தான் எங்களுடைய மக்களுக்கு தீர்வு கிடைக்கும், அதாவது நாடு முன்னேறும், அதன் அடிப்படையில நாங்களும் முன்னேற முடியும் என்றதுல தீர்மானமாக இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழரசு கட்சியுடைய முடிவை எதிர்பார்த்து தமிழ் மக்கள் இந்த முறை வாக்களிக்க போவதில்லை. அது திட்ட தெளிவாக தெரிந்துவிட்டது மக்களுக்கு. என்றால் இன்றைக்கு அதில் இருக்கிற குழப்பம், இன்றைக்கு அதில் இருக்கின்ற சுயநலங்கள், இன்றைக்கு அதில் இருக்கின்ற ஜனநாயகம் அற்ற முறையில எடுக்கின்ற தீர்மானங்கள் இன்றைக்கு மக்களை ஆஹ் அவமானப்படுத்துகிறது. என்றால் இன்றைக்கு ஏகப்பிரதிநிதி என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு ஆஹ் இப்படியான ஒரு மக்களுக்கு அவசியம் தலைமைத்துவம் தேவைப்படுகின்ற வேளையில இன்றைக்கு ஆஹ் தன்னிச்சையாக, அதாவது ஒரு அதிகார துணியில இன்றைக்கு மக்களுக்கு தாங்கள் தான் எடுத்த முடிவுதான் இன்றைக்கு இந்த கட்சி எடுக்கப்பட வேண்டும் என்று என்ற ஒரு அதிகார துணியில இந்த மக்களுடைய ஆஹ் தான் எடுத்த முடிவை மக்கள் மத்தியில திணிக்கிறது வந்து இன்றைக்கு ஏற்க முடியாதது ஒன்று என்றதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.